இந்த வீடியோ திங்கக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். நம்ம ஊரில் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக மாதம் 1ஆம் தேதி இன்றைக்கி. அதனால் குளிச்சுட்டு தான் வந்து எப்போவுமே வந்து சமையல்லாம் வந்து பண்ணுவாங்க. முன்னாடி போட்ட 2-3 வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சபரிமலைக்கு போகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ தான் வந்து மாலைலாம் போடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு மாதம்லாம் சாப்பிடாம இருக்க மாட்டோம். ஒரு 12 நாளைக்கு வந்து சாப்பிடாம இருப்போம். அதே மாதிரி தான் இந்த கற்கடை மாதம்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம ஊரில் ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா வீடியோலையுமே நான் வந்து சொல்லியிருப்பேன். அந்த மாதமும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டோம். அதனால் குளிச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து அடுப்பு பற்ற வச்சு சோறு இன்னொரு சைடு வெந்துகிட்டே இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு தோசையும் அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்குமே சேர்த்து சாம்பாரே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இன்னும் நாத்தனாரும் நாத்தனார் பசங்களும் வந்து வீட்டுக்கு போகல, இன்றைக்கி தான் வந்து போகிற மாதிரி இருக்காங்க ஈவினிங் போல். அதனால் மதியம் அவங்களுக்கும் லஞ்சு வந்து வேணும். அதனால் வீட்டில் தயிர் இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக மோர் குழம்பு தான் செஞ்சுருப்பேன். ஆனால் தயிர் இல்லை. அதனால் சரி ஓகே, அப்போ கொஞ்சமாக வெண்டைக்காய் இருந்தது, வெள்ளை பூசணிக்காவும் இருந்தது. அதனால் இது ரெண்டுமே இருந்தாலே கண்டிப்பாக சாம்பார் செஞ்சிடலாம். தேங்காய் இல்லாததால் வீட்டில் வந்து பருப்பும் அரிசியும் நம்ம வறுத்து அரைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டோன்னா அதுவே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றின மாதிரி சாம்பார் ரெடி ஆகிடும். பொரியலுக்கு பாவக்காய் ரெடி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. அதனால் வீட்டில் வந்து மீன் மேக்கர் இருந்தது, அதையே வந்து பொரியல் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.